உரிச்ச முட்டை மாதிரி ஷைனிங்கா இவ்வளோ வெள்ளையா இருக்கால, யாராவோ? யாராண்டா என்ன பாஸ்?
சிரிக்காதே சிரிக்காதே சிரிப்பாலே மயக்காதே அடிக்காதே.
இந்த மாதிரி பொண்ணுங்களாம் எங்க இருக்கிறாங்க? ரோட்ல பார்க்கவே முடியறது இல்லையே.
எம்மாடி எம்மாடி உன்னால நான் துடிக்கிறேன்.
அது என்ன பியூட்டினா மொத்த அழகையும் கூட.
இந்த மாதிரியான பொண்ணுங்கள்லாம் ஜிம்முக்கு வரும்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக நம்ம ஜிம்முக்கு போகிறதுல தப்பே இல்லை.
வாடா நாயே அப்படின்னு சொன்னேன்னா நாய் மாதிரி வாலாட்டிக்கிட்டு அங்க வந்துருவண்ண, தெரியுதா?
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
வந்திருக்க, எதுக்குடா அவ்வளவு கிளாமரா வந்திருக்க? மூடிக்கிட்டு வரலாம், ஜிப்ப போடுறா.
மூமெண்ட் என்ற பேர்ல முட்டி செத்து போன மாதிரி ஆடிட்டு இருக்கானுங்க. மூமெண்ட் எப்படி இருக்கணும் தெரியுமா? ஃபேன்லியா இருக்கணும். பாக்குறீங்களா?
எப்படி இதுவும் ரொம்ப நல்லா இருக்குடா.
இந்த ரீல்ஸில் இந்த பொண்ணை வேணால் பார்க்கலாம், தவிர இந்த பொண்ணோட டான்ஸ்லாம் சொல்கிற அளவுக்கு இல்லை. இந்த பாட்டுக்கு இந்த பொண்ணு என்ன, அந்த உலக அலைக்கு வந்து டான்ஸ் ஆனாலும் சரி, ரெட்டு தான் மாஸ், மற்ற எல்லாம் வேஸ்ட்டு.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? நைஸ்.
உன் பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நானே அவளை வச்சுக்கிறேன்.
ஒரு பாட்டு உண்டு தெரியுமா, தொப்புல தான் காட்டுறிய எதுக்கு மச்சான் பம்பரம் ஓடணும், அதுக்காக பம்பரம் ஓட தான் இவங்களும் தொப்புல காமிக்காங்க போல். உங்களுக்கு பம்பரோட ஆசை இருந்தால் விட்டுட்டு போங்க.
அது சரி, நான் தான் கூட மாட்டிக்கிட்டேன்ல. நல்லா என்னை யூஸ் பண்ணிக்கங்க. Use me.
என்னடி இது?
என்ன என்ன எழவி அது?
என்ன டான்ஸ் இது? இப்படிப்பட்ட ஒரு டான்ஸை நான் பார்த்ததே இல்லை. பக்கத்தில் ஒரு அங்கிள் இருந்தால் போதும், பொண்ணுங்களுக்கு டான்ஸு தானாக வரும் போலயே.
எங்க தலைமைக்கு கட்டுப்பட்டு அப்படியே இறுக்கி இருக்கிறோம். மத்தபடி நாங்க எங்களை அவுத்து விட்டாங்கன்னு வச்சுக்கோ, சிறகு அடிப்போம் நாங்க.
காலங்காத்தால ஏன் இப்படி அலக்குறை ஆடிட்டு இருக்க?
நல்லா இருக்கா? கேக்குறேன்ல, நல்லா இருக்கா சொல்லுங்க. நல்லா இருக்கா?
முன்னாடிலாம் புது புது ட்ரெஸ்ஸாக போட்டு வந்து reels பண்ணாங்க. ஆனால் இப்போ எல்லாமே மாறி போச்சு. ட்ரெஸ்ஸை மாற்றுறதே ரீல்ஸாக போடுறாங்க. காலம் எவ்வளோ வேகமாக போயிட்டு.
என்ன இது?
இந்த பாரு ஒரு நாள்.
அச்சு 5 வயசுல அழுவுறது வேஸ்ட்னு புரிய வச்சுட்டாங்க. அப்படிதான் மாமா ஸ்ட்ராங்.
என்ன சார் ஒண்ணுமே புரியல.
அன்கம்ஃபர்டபுள் சிச்சுவேஷன் தான் நல்ல மெச்சூரிட்டியை உருவாக்கி புத்தி கொடுக்கும். அதானே?
புடிங்க ஸ்ட்ராங்கா வாங்கிட்டு போ.
களவும் கற்று ஏது சூதுவாது தெரிஞ்சுக்குது. ஆனா லைஃப்ல இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குது. சிலது முன்னேறணும்னு முதுகுலையே குத்து நிக்குது.
போதும் போதும்.
இது வரைக்கும் பார்த்துருப்பியா அந்த பொண்ணு reels பண்ணது பாட்டா சாங்கானு சரியாக தெரில. இருந்தாலும் அந்த பொண்ணு என்ன சொல்லுச்சுன்னு கரெக்டாக சொல்லிருங்க பார்ப்போம்.
ஏன் இப்போ உனக்கு எங்க வலிக்குது? நம்ம வேலையை பார்க்க வேண்டியதானே?
என்ன சொல்ல என்ன சொல்ல.
பம்பரக்கண்ணு பச்சை மிளகா இஞ்சி மரப்பா
இத சூப்பர்னு சொல்றோம் ஒரு கேன.
கவிதை எழுதும் போது
சக்கரை பல்லு ஜவ்வு மிட்டாய் செப்புனுதான் திறக்க வச்சா.
ஓ ஒரு தெய்வம் படிதாண்டி வருமே.
அந்த உதட்டை ஒரு மாதிரியா பண்ணிச்சு தெரியுமா? அப்பவுமே சந்தேகமாயிட்டு. அது இல்லாமல் பார்வை வேற சரியில்லை. கண்டிப்பாக இந்த பொண்ணை கட்டிக்க போகிறவன் மாட்டிக்கிட்டான் ஒருத்தர், அவரை காப்பாற்றணும் கர்த்தர்.
என்னப்பா இப்படி மாட்டிக்கிட்டீங்களே? மாட்டிக்கிட்டனா? ஆமாண்ணே.
Hi friends, எதுக்கு இந்த வீடியோனா யார் அழகா இருக்காங்கன்ட்டு வெட்டு கட்டியிருக்கோம்.
வணக்கம் சார். ஐயோ 5 பைசா கூட இல்லையே.
உங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்க ட்ரெஸ் கலர் கமெண்ட்ல ஹார்ட் போட்டுருங்க. பாய் பாய்.
சப்பா முடியல, கொசு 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 வர ஆரம்பிச்சிட்டு.
சரி சொல்லி தொலைங்க யார் அழகாக இருக்காங்கன்னு. ஆனால் ஒன்று, ரெண்டாவது இடத்துல இருக்க பொண்ணு மட்டும் தான் வேறு கலரில் ட்ரெஸ் போட்டிருக்கு. மற்ற மூணும் ஒரே கலர் தான் ட்ரெஸ் போட்டிருக்கு. இப்போ அவனுங்க எந்த ஹாட்டை தூக்கி போடுவானுங்க?
Women.
இன்னைக்கு நிச்சயம் அம்பிட்டு பயணம் நம்மள அடிக்காம போமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் gym பாடிடா, gym பாடி. ஆம்ஸ் பாத்தியா?
வாடா, வந்து வாடா, வந்து வந்து வாடா, நீ வேணா சண்டைக்கு வா.
இவங்க தான் உண்மையான பாடி பில்டர் பிரியங்கா. அதுக்கப்புறம் இடையில ஒரு காம்படிஷன் நடந்துச்சு, அதில் ஒரு பொண்ணு வித்தியாசமாக பண்ணிச்சு கோழி மாதிரி. அந்த பொண்ணு இவங்க ரெண்டு பேரும் இவங்களை பார்த்து கற்றுக்காங்க பாடி பில்டர்னா எப்படி இருப்பாங்கன்னு.
வந்தம்மா அப்படின்னு போயிடணும், சும்மா அந்த அட்வைஸ்ல பண்ணக்கூடாது இல்லை உனக்கு. போ போ.
என்னமோ கலப்பு கடை ஆரம்பிச்சிருக்கான்னு சொன்னாங்க, ஆசீர்வாதம் பண்ணிட்டு போலான்னு வந்தேன்.
சாப்பிட்டு போலான்னு வந்தேன்.
ஓட்டம் அப்படி ஒரு ஓட்டம், அந்த ஓட்டம் போலீஸ் ட்ரைனிங்ல கூட என்ன
அந்த சாமியார் நினச்சிருப்பான், என்னது நமக்கே தெரியாம நம்ம கையில் இவ்வளோ பெரிய பவர் இருக்கா அப்படின்னு நினச்சி பயந்து ஓடி இருக்கான்.
ஒரே பக்கம் பிராடு, பொய் சொல்ற பிராடு பசங்களா இருக்கானுங்க.
அண்ணா எனக்கு தெரியுதானே? இவர் தெரியல? தெரியலையே. உங்களுக்கு தெரியலையா? அட என்னங்கப்பா, இவர்தான் பாகிஸ்தான் அதிபர் முஷரப்.
அம்மால இதாண்டா டிரான்ஸ்ஃபார்மேஷன். தம்பியை பார்க்கும்போது கொஞ்சம் கரடி மாதிரி தான் இருக்கான்.
என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
இருந்தாலும் எவ்வளோ சீக்கிரமாக ரெடி ஆகுறான் பாருங்களேன். ஒரே செகண்டில் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு ஸ்கூலுக்கு ரெடி ஆயிட்டான்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.